கிருஷ்ணசாமி நேற்று கூறியிருந்தார். இது குறித்து அரசியல் சதுரங்கம் பகுதியில் பல்வேறு தகவல்களை கேட்டு பெறுவதற்காக செய்தி அறையில் நமது கார்த்திகை கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். கார்த்திகேயன், இனிமே நீங்கள் தொடரலாம்.
நன்றி மணிமாறன். இருக்குது ஒரு நம்பர் கமிஷன்லாம் போடப்பட்டது, அது குறித்து விரைந்து முடிவு எடுக்கப்படும் சொல்லியிருக்கார். அதனால ஒருவேளை திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில உங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்த்தால் திமுக கூட்டணிக்கு நீங்க போவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இல்ல, இப்ப வந்து மத்திய அரசினுடைய சார்பாக இந்தியாவினுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே மதுரை பொதுக்கூட்டத்தில் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து அவருடைய பிரச்சனை குறித்து என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அது குறித்து நான் வந்து தீவிரமாக பரிசீலித்து வருகிறேன். அவர் இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற வார்த்தையை பயன்படுத்திக்கிறார். இப்பொழுது பிரச்சனை எங்க இருக்குது அப்படின்னா மாநில அரசிடத்தில் தான் பிரச்சனை இருக்கிறது. அதாவது நாங்கள் கடந்த மூன்றாண்டு காலமாக இந்த பிரச்சனையை வைத்து போராடி கொண்டிருக்கின்ற பொழுது மாநில அரசுடைய சார்பாகவே சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆந்த்ரபாலஜி என்று சொல்லக்கூடிய மானுடவியல் ஆய்வு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அது ஏறக்குறைய ஒரு வருடத்துக்கு முன்பாக அந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த அறிக்கை அவங்க கைக்கு வந்த பிறகு கூட மத்திய அரசுடைய ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன் அந்த அறிக்கையை கொடுங்க, நாங்க வந்து அந்த அறிக்கையினுடைய அடிப்படையில நாங்க வந்து சமூக நலத்துறையின் மூலமாக நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றி இமீடியட்டா கொடுக்கிறோம்னு சொல்லி அதனுடைய துணை சேர்மனே வந்து மதுரையில பேட்டி கொடுத்தாரு, டெல்லியில பேட்டி கொடுத்தாரு, சென்னையில பேட்டி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு கூட தமிழ்நாடு அரசு அந்த எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அதனால்தான் நாங்க வந்து தொடர்ந்து வந்து இப்ப கடந்த ஆறாம் தேதி கூட சென்னையில உண்ணாவிரதம் இருந்தது. அது வந்து நீங்க உங்களுடைய தொலைக்காட்சியில கூட நீங்க வந்து ஒளிபரப்புறீங்க. இந்த எங்களுடைய அழுத்தம் இப்பொழுது வந்து மத்திய அரசு சாதகமா இருக்கு. மத்திய அரசு எங்களுக்கு தேவேந்திர வேளாளர் அடையாளத்தை அளிப்பதற்கும் பட்டியல் வெளியேற்றதற்கும் ஒரு முடிவெடுத்த பிறகு மாநில அரசு ஏன் தயக்கம் காட்டணும்? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆனால் நாங்க வந்து இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், வரவேற்கிறோம், அதுல ஒண்ணும் எங்களுக்கு ஆட்சேபனை. ஆனா எங்களுடைய முயற்சிங்கிறது முழுக்க முழுக்க மத்திய அரசு, இன்று இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அரசு, அதே போல இன்று வந்து எடப்பாடி அவர்கள் பதவியில இருக்கிறார். எனவே அவருக்கு வந்து ஏற்கனவே பல முறை ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட முறை நான் நேரடியாக சந்திக்கிறோம், எங்களுடைய குழு சந்திக்கிறது, தமிழ்நாடு ஆளுநர் அவர்களை சந்திக்கிறோம். எனவே இது எக்ஸாஸ்ட் ஆன பிறகுதான் அடுத்த ஆப்ஷன்ஸை திங்க் பண்ண முடியும். எனவே இன்று வரையிலும் நாங்க வந்து இன்று இருக்கக்கூடிய அரசுக்கு எங்களுடைய அழுத்தத்தை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது இது இல்லை, இவர் எங்களால முடியாது என்று அவர்கள் சொல்லுகின்ற வரையிலும் நாங்க அடுத்த ஆப்ஷன்ஸை நினைக்க முடியாது. எனவே எங்களுடைய அழுத்தம் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய இன்றைய இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு எங்களுடைய அழுத்தத்தை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல தேர்தல் நீங்களே
ஒருவேளை இவர்கள் வந்து ஒரு தயக்கம் காட்டுவாங்க.
இல்ல நீங்களே அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருப்பதுபடி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு, தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு.
சொல்லுங்க.
ஒருவேளை உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையாத பட்சத்துல, அதிமுக அரசு இது குறித்த ஒரு ஒரு அறிவிப்பை சொல்லாத பட்சத்துல திமுக அந்த உத்தரவாதத்தை தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னால் அதிமுக கூட்டணியை விட்டுட்டு நீங்க திமுக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் குறித்து பரிசீலிப்பீர்களா?
சரி சரி,
வாய்ப்பு இருக்கா? திமுக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் வந்து நான் இதுவரையிலும் சார் நாங்க இதுவரையிலும் எந்த கூட்டணியிலும் இடம்பெறவே இல்லை. நாங்க வந்து உங்களுக்கு தெரியும், நாங்க வந்து இந்த வரையிலும் எந்த அதிமுக கூட்டணி இடம் பெற்றிருந்தா தானே அதுல இருந்து வெளியே போறதுக்குங்கிற பேச்சுக்கே வரும். நாங்க எந்த கூட்டணியிலே இதுவரையிலும் இடம்பெறவே இல்லை. பிஜேபியுடைய நல்ல திட்டங்களை வரவேற்றேன், அதிமுகவுடைய சில திட்டங்களை வரவேற்றிருக்கிறோம், நட்பா இருக்கிறோம். அது கூட்டணியா மலருமா இல்லையா என்பதை வந்து இந்த எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதை பொறுத்தா அமையும். அதனால வந்து இப்போ ஒரு வாரம் இருக்குது, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல கூட ஒரு அரசாணை பிறப்பிக்க முடியும். அதுக்கு அரசுக்கு வந்து எல்லா விதமா, ஏன்னா அவங்ககிட்ட ஃபைல் வந்து புதுசு ஃபைல் கிடையாது, ஏற்கனவே தேவையான எல்லா விதமான ஆவணங்களையும் நாங்களும் கொடுத்து விட்டோம், அவர்களும் எல்லா விதமான ஆவணங்களையும் தங்களுடைய கையிலே வைத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ஒரு கையெழுத்திடுவதுதான் பாக்கி, அது மட்டும் தான் காலதாமதமாகுது. முதலமைச்சர் கையெழுத்திட்டு நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டோம், இனிமேல் இந்த ஏழு பேரும் தேசிய அழைக்கப்படுவார்கள் என்று அவர் அரசு அனுப்பி வைக்கணும், அதை மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கணும்.
கோரிக்கை நாங்க செவிசாய்க்கிறோம், நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தா இல்ல நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தா அதை செய்யறோம், நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தா அதை செய்யறோம்னு திமுக ஒருவேளை உத்தரவாதம் கொடுத்தா நீங்க திமுக கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
சொல்லு.
அந்த உத்தரவாதத்தை அதிமுக செய்யுதா செய்யலாங்கிறது நமக்கு தெரியாது. நீங்க சொல்ற மாதிரி ஒரு வாரம் தான் இருக்கு. செய்யறோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் சொல்ற கட்சியோட நாங்க கூட்டணி வைப்போம்னு நேற்று வெளியிட்ட அறிக்கையில நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க. ஒருவேளை தேர்தல் அறிக்கையில திமுக அந்த உத்தரவாதத்தை கொடுத்தால் நீங்க திமுக கூட்டணிக்கு போவீங்களா?
அதாவது நாங்கள் அல்ல அதுல அதுல என்ன அதாவது அதாவது அல்லது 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 தான் சொல்லிக்கிறோம். நாங்க கூட்டணியை மட்டும் இல்லை, எல்லா விதம், அதாவது ஒரு பொதுக்குழு அப்படிங்கிறது ஒரு தலைவர் மட்டுமல்ல, ஏறக்குறைய முப்பதுக்கு மேற்பட்ட மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் அந்த வந்து பொதுக்குழுவுல இருக்கிறாங்க. எல்லோரும் கூடி வந்து என்ன சான்ஸ், சரி இன்னைக்கு இருக்கிற அரசு கிட்ட நம்ம வந்து கோரிக்கை மேக்சிமம் புரிய வச்சிருக்கிறோம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் நம்ம பயன்படுத்துவோம். அதுக்கு பிறகு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் திங்க் பண்ற போது மீண்டும் வந்து நாங்க அடுத்த ஆலோசனை தான் பண்ணுவோம். பட் எங்களுடைய எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் ஆகுதுங்கிற மாதிரி நான் சொல்றேன். நாங்க இவங்க இதுதான் அப்படிங்கிறது இல்லை.
இல்ல ஆப்ஷன் ஓபனா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில சரி புரிந்து கொள்ள முடியுது.
Our options are open. நாங்க வந்து இந்த தேவேந்திர தேவேந்திர வேளாண் தேவேந்திர வேளாண் அடையாளத்தை அடைவதற்காக, பட்டியல் வெளியே பட்டியல் வெளியேற்றத்தை அடைவதற்காக நாங்கள் வந்து இப்ப திறந்த மனதோடு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய மத்திய அரசு என்ன மோடி அவர்கள் சொல்லிட்டார், மத்திய அரசு ஓகே பண்ணியாச்சு, தொண்ணூறு பெர்சன்ட் முடிஞ்சு போச்சு, பத்து சதவீதம் தான் இருக்குது. நாங்க பத்து சதவீதத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கு அடுத்து கொடுக்கிற போதே ஆல்டர்னேட்டிவ் பத்தி திங்க் பண்ண முடியாது. இந்த வரையில இன்னைக்கு வந்து மத்திய அரசே மாநில அரசுக்கு போய் அடுத்து கொடுங்கள் என்ற சிந்தனையில் தான் எங்களுக்கு தவிர நாங்கள் இப்பொழுது கூட்டணியை உடனடியாக வந்து திங்க் பண்ணல. இந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக இன்று இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கும் இன்று இருக்கக்கூடிய மாநில அரசு எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான மாநில அரசுக்கும் நாங்கள் வந்து போதிய அழுத்தம் கொடுக்கிறோம். கூட்டணி கூட்டணி என்பது எங்களுடைய மனதை வந்து ஆக்கிரமிக்கிறது இதுவெல்லாம்.
சரி, சமூக வலைத்தளங்களை நீங்க கூர்ந்து கவனிச்சுட்டு வந்திருப்பீங்க. இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைத்தளங்கள்ல ஒரே ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் உங்களை சுத்தி எழுப்பப்படுது.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை வந்து பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றணும், ஒரு பெரிய இழுக்கு அந்த சமூகத்துல நாங்க இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்திருக்கிறீங்க. இப்போ தனித்தொகுதியில கிருஷ்ணசாமி போட்டியிடுவாரா மாட்டாரா அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து அந்த கேள்வி எழுப்பப்பட்டுட்டே வருகிறது. உங்களுக்கு ஒருவேளை கூட்டணி கட்சி, நீங்க அதிமுக கூட்டணிக்கு போக போறீங்களா இல்ல திமுக கூட்டணிக்கு போக போறீங்களாங்கிறது தெரியாது.
சரி,
நீங்க தனித்து போட்டியிடுகிற போது நீங்க சொன்ன தொகுதிகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால நம்ம அந்த பேச்சுக்கும் போக முடியாது. கூட்டணி அப்படின்னு வருகிற போது அந்த கூட்டணி வந்து எந்த கட்சி எந்த தொகுதியை ஒதுக்குதோ அங்கதான் நீங்க போட்டியிடணும். தனி தொகுதியை ஒருவேளை ஒதுக்குனா நீங்க போட்டியிடுவீர்களா மாட்டீர்களா?
ம் அதாவது எங்களை வந்து பட்டியலிருந்து வெளியேற்றி விட்டால் ஆட்டோமேட்டிக்கா நாங்கள் தனித்தொகுதியில் போட்டியிட முடியாது. ஆனால் பட்டியலில் வைத்திருக்கின்ற பொழுது நாங்கள் இன்னொரு தொகுதிக்கு போகின்ற பொழுது இன்னொரு சமுதாயத்தினுடைய வாய்ப்பை வந்து தட்டி பறிக்கிற போற சூழ்நிலையாகும். இருந்தாலும் கூட நாங்கள் எல்லா ஆப்ஷனையும் நாங்கள் பொது தொகுதிக்கு போறதா அல்லது இப்பொழுது நாங்கள் பட்டியல் பிரிவிலேயே இந்த நிமிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டால் அது போட்டியிடுவதா என்பதை கூட நாங்கள் வந்து கட்சியினுடைய முடிவுபடியே நாங்கள் நடப்போம்.
இப்ப கௌரவமான இடங்களை ஒதுக்கக்கூடிய கூட்டணிக்கு தான் நாங்க போவோன்றீங்க. எத்தனை இடங்கள் வரைக்கும் புதிய தமிழகம் எதிர்பார்க்கிறது? நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எத்தனை இடங்கள் எதிர்பார்க்கிறது?
சார் வந்து நான் முதல்லயே உங்கள்கிட்ட நான் சொல்றேன், இந்த தேர்தலை பொறுத்தளவு வந்து முதல்ல வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே எந்த அந்த அந்த தளத்தை சார்ந்த மக்களுக்கான குரலாக ஒலிப்பதற்காகத்தான் நாட பாலிடிக்ஸ்க்கு அரசியலுக்கு வர்றாங்க, ஜனநாயகத்துக்குள்ளே வர்றாங்க. அப்ப புதிய தமிழகம் ஒரு விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, அந்த மக்களுடைய அடையாளத்தை மீட்டெடுப்பதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சட்டமன்றத்திலேயே இடம்பெற வேண்டும், நாடாளுமன்றத்திலேயே இடம்பெற வேண்டும். எண்ணிக்கையை பற்றி இப்பொழுது சொல்ல முடியாது. ஆனால் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் புதிய தமிழகத்தினுடைய குரல் ஒலிக்க வேண்டும்.
நாடாளுமன்றத்திலையும் ஒழிக்கணும், சட்டமன்றத்துல ஒதுக்கி ஒழிக்கணும் அப்படின்னா அந்த இருபத்தோரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் எங்க போட்டி உங்களுக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை எந்த கட்சி கொடுக்குதோ எந்த கூட்டணி கொடுக்குதோ அந்த கூட்டணியோட தான் நீங்க வந்து இணக்கமா போவீங்க, அந்த கூட்டணியில தான் நீங்க இடம் பெறுவீங்க. அப்படி புரிஞ்சுக்கலாமா?
டெபினட்டா வந்து நாங்க வந்து நாடாளுமன்றத்துல வந்து அது உங்களுக்கு தெரியும். நாங்க வந்து ஏற்கனவே கடந்த தொண்ணூத்தி எட்டுல வந்து புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பட்ட காலத்திலிருந்து தென்காசியில நாங்கள் வந்து தொடர்ந்து வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து கணிசமான வாக்குகளை பெற்று அந்த தொகுதி நாங்கள் வந்து ஒரு வலுவான வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறோம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அதே போல ஓட்டப்பிடாரம்ங்கிறது புதிய தமிழக கட்சியை அடையாளப்படுத்துவது தேவேந்திர மக்களுக்கு ஒரு முகவரியாக விளங்கியது. அங்கிருந்துதான் வந்து மனித உரிமைக்கான போராட்டமே தமிழகத்தில் வந்து துவங்கி இருக்கிறது. எனவே நாங்கள் வந்து இது போன்ற சில அடையாளங்களை விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்க மாட்டோம். நிச்சயமாக தென்காசி, ஓட்டப்பிடாரம் போன்ற தொகுதிகளை வலியுறுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
கடந்த காலங்கள்ல ஒவ்வொரு கட்சியும் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு வங்கி அடிப்படையில தான் நாடாளுமன்ற தொகுதிகள் ஒது ஒதுக்கப்படுது கூட்டணியில அப்படின்னு சொல்றாங்க.
தேமுதிக குறித்து அதிமுக தரப்புல இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி பேசும்போது உங்களுடைய வாக்கு வங்கி என்ன அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அப்ப நீங்க அதிகமான இடங்கள் கேட்கிற போது உங்களுடைய கடந்த கால வாக்கு வங்கி அப்படிங்கிற அளவுகோல் வந்து அந்த கட்சிகளுக்கு முன்னே வராதா? நீங்க அதிகமான இடங்கள் கேட்கிற போது நாடாளுமன்ற தொகுதியும் வேணும், சட்டமன்ற தொகுதியும் வேணும் வேணும் அப்படிங்கிற போது உங்களுடைய கடந்த கால தேர்தலில் நீங்க பெற்ற வாக்கு வங்கி அப்படிங்கறத அந்த கட்சிகளுக்கு வந்து கண்முன் வந்து போகாதா?
நீங்க சரியான கேள்வி கேட்கறீங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல புதிய தமிழக கட்சி தனித்து போட்டியிட்டு ஆஹ், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். அதே போல திருநெல்வேலி பார்லிமெண்ட்ல ஒரு லட்சத்துக்கு மேல வாக்குகள், தூத்துக்குடி பார்லிமெண்ட்ல, விருதுநகர் பார்லிமெண்ட், ராமநாதபுரம் பார்லிமெண்ட், இது போல வந்து ஏறக்குறைய பத்து பார்லிமெண்ட்ல நாங்கள் வந்து லட்ச- அஞ்சு அஞ்சு பார்லிமெண்ட் லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் பெற்றிருக்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகளில் போட்டுட்டு எல்லாமே நேரோ மார்ஜின், குறைந்த மார்ஜின் தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். இதே ஓட்டப்பிடாரம் தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா நான் தொண்ணூத்தி ஆறுல தனித்து போட்டிட்டு வெட்டிட்டோம். ஆஹ் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகள் தான் குறைவு. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் பாத்தீங்கன்னா மூன்று அடி வர்ற போது கூட ரெண்டாயிரத்தி ஆறுல நான் செகண்ட் பிளேஸ், திமுக காங்கிரஸ் கூட்டணி தேர்ட் பிளேஸ் தான் வாங்குச்சு, அண்ணா திமுக வெற்றி பெற்றது. சோ என்னுடைய வாக்கு வங்கி என்பது வந்து ஏற்கனவே ப்ரூவ்டு. தென் தமிழகத்துல ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல தேவேந்திர மக்கள் மத்தியில புதிய தமிழகம் கட்சி தான் மிகப்பெரிய செல்வாக்குடைய கட்சி அப்படிங்கிறது நாடெங்கும் உண்மை. எங்களால வந்து பெரிய அளவுக்கு டில்ட் பண்ண முடியுது. நீங்க வந்து தொண்ணூத்தி எட்டு ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா புதிய தமிழக கட்சி போட்டியிட்டதுனால தான் வந்து அன்றைய வந்து தமிழ்நாட்டினுடைய இது போல இந்தியாவினுடைய தேர்தல் முடிவுகளே மாறுச்சு. அதே போல இப்பொழுது சொல்றேன், புதிய தமிழகத்தினுடைய முடிவுகள் தான் மிகப்பெரிய அளவுக்கு தமிழகத்தில் மட்டுமே இந்தியாவுடைய தேர்தல் சீனரியவே மாற்றும்.
நன்றி நன்றி திரு கிருஷ்ணசாமி. உங்களுடைய கோரிக்கையை ஏற்று கட்சிகள் உங்களுக்கான இடத்தை ஒதுக்க போறாங்களா அல்லது நீங்க தனிச்சு போட்டியிடுவதற்கான வியூகத்தை கட்டமைக்க போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி.